என்னங்க?
ஆ ஏன் நீலா சொல்லு.
ஏங்க லஞ்சுக்கு என்னங்க செய்யறது இன்னைக்கு உங்களுக்கு?
ஏதோ ஒன்று செய் நீலா போ.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் செஞ்சு தரேன்.
சரி, ஏதாவது பருப்பு சாதம் மாதிரி ஏதாச்சும் பண்ணு போ.
ஐயோ பருப்பு சாதமா? அதை நேற்று தானங்க செஞ்சோம்.
சரி, கத்திரிக்காய் போட்டு ஏதாச்சும் குழம்பு வச்சுட்டு ஏதாவது முட்டை பொரியல் வேணா ஏதாச்சும் பண்ணு, இல்லாட்டி முட்டை அவிச்சு கொடு போதும்.
ஐயோ கத்திரிக்காய் குழம்பா? அது எனக்கே பிடிக்காதே.
சரி, ஏதாவது சிக்கனா மீனா வா- பார்த்து எடுத்து செஞ்சு வை, நான் வேணா மத்தியானத்துக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன் வீட்லயே.
ஐயோ இன்னைக்கு சனிக்கிழமைங்க, அதெல்லாம் வேண்டாம், நாளைக்கு வேணா எடுத்துக்கலாம்.
சரிடி, ஏதாவது சப்பாத்தியாவது செய், அதாச்சும் ரெண்டு எடுத்துட்டு போடுறேன் அப்படியே.
ஏங்க சப்பாத்தி அதை எப்படிங்க மத்தியானத்துக்கு திங்க முடியும்? நல்லாவே இருக்காதுங்க.
சரி, மோர் குழம்பு மாதிரி ஏதாச்சும் வை போ.
ஐயோ மோர் குழம்பா? தயிரே இல்லையே வீட்டில்.
சரி போ, எனக்கு லஞ்சே வேண்டாம், ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் செய், ஏதாவது இட்லி சாம்பார் இருந்தா கூட செய் போ.
ஐயோ இட்லியா? மாவே இல்லை, எப்படி இட்லி ஊத்துறது?
சரிடி, ஏதாவது நூடுல்ஸ் மாதிரி இருந்தா வச்சு செய், அதாச்சும் சாப்பிட்டுட்டு போறேன்.
நூடுல்ஸா? அது தின்ன தின்ன மாதிரியே இருக்காதே.
ஏன் அப்புறம் எதுக்குடி என்ன வந்து கேட்குற? அப்புறம் வேற என்னதான் செய்ய போற நீ?
நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யறேன்.
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம், நான் போய் வெளியவே கேண்டீன்லேயே சாப்பிட்டுக்கிற ஆஃபீஸில் போ.
ஏங்க அடிக்கடி கேண்டீன்லயும் ஹோட்டல்லையும் சாப்பிட்டா அப்புறம் உடம்பு என்னத்துக்காகும்? எப்பா கார்த்தி, என்னப்பா ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, எப்போ இப்போவாச்சும் வந்தீங்களே, என்னம்மா போய் இத்தனை நாள் ஆச்சு அப்படியே போய் இருந்துட்டீங்க. நீங்க இல்லாம பாருங்க நான் எப்படி ஆயிட்டேன்ட்டு. இவ்வளோ டார்ச்சர் எனக்கு தாங்க முடியலம்மா.
இந்த டொப்பிக்காரன் பார், எத்தனை வயசாகி அவங்க அம்மா பார்த்தது என்னமோ எல்கேஜி பையன் மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கிறான். ஆ அத்தா வாங்க அத்தா, எப்பத்தா வந்தீங்க? நீங்க வரேன்னு ஃபோன் கூட பண்ணவே இல்லை, ஏத்தா இவ்வளோ நாளா வரல? ஆ அதான் இப்ப வந்துட்டல.
நல்ல வேலைம்மா நீங்களாச்சும் இப்போ வந்தீங்க. இவ அதை சமைக்கிறேன் இதை சமைக்கிறேன்ட்டு எதை எதாவது உளறிட்டு கிடக்குறாம்மா.
ஆ நானும் தாண்டி கேட்டுட்டு இருந்தேன். இவ இங்கே நின்று மணிக்கணக்கு கேட்டுட்டு இருக்கிறா நேரத்தை போக்கிட்டு. அவனுக்கு நேரமாச்சு, ஏதோ ஒன்று சட்டை புட்டுன்னு ஏதோ ஒன்று செஞ்சு கொடுக்கணும்னு உனக்கு இல்லை ஏண்டி இங்க நின்று அது செய்யிட்டா இது செய்யிட்டான்னு வேக்கானம் பேசிட்டு இருக்கிறியே. நான் என்னத்த கேட்டேன்? ஏதாச்சும் அவருக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்னு நினைச்சு தான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். நீ ஒன்றும் கேட்க வேண்டாண்டி, நானே எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சாச்சு. போய் ரெடி ஆயிட்டு வாடா கார்த்தி, சாப்பிடுவியாமா போ.
ஆ சரிம்மா சரிம்மா.
ஆ சரி போ, நீ ரெடி ஆயிட்டு வா, நான் எல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்கம்மா.
நீங்க வந்ததை பார்த்துட்டு தான் நானே இப்படி கேட்டுட்டு இருந்தேன். சரி வந்ததை நீங்களே சமைச்சிருவீங்கன்னு சொல்லி. என்ன யாரை நினைச்சீங்க, நிலாவா கொக்கா? சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ என்னங்க அத்தா சொல்லுங்க.
அடியே எனக்கு என்னமோ தெரியல, தலை வேற ரொம்ப வலிக்குது. போய் ஒரு காப்பி தண்ணியாச்சும் போட்டு எடுத்துட்டு வாடி. அப்படியே பாரு, அந்த அஸ்காங்க வச்சிருக்கிற எடுத்து ஏதாவது சம்படத்துல போட்டு வையே.
ஆ சரிங்க அத்தா, அப்படியே நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
சரி சரி போய் சாப்பிட்டுட்டு ஏதாவது காப்பி தண்ணி போட்டுட்டு சீக்கிரம் வா. அப்படியே வரும்போது ஏதாச்சும் ஒரு மாத்திரையோ தைலமோ ஒன்று எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க அத்தா. என்ன இந்த அத்தை ஏதோ செஞ்சு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க, ஒன்னத்தையுமே காணோங்க. சரி தலைவலிக்குதுன்னு சொன்னாங்க, காப்பியாச்சும் போட்டுட்டு போய் கொடுத்துட்டு அப்புறம் எங்கே இருக்கிறேன்னு கேட்டுக்கலாம். எங்கே காப்பி போடலான்னு பார்த்தோம்னா சர்க்கரை காணுமே. அத்தா சர்க்கரை எங்கத்தா காணோம், தீந்து போச்சாட்டு இருக்குது, வாங்கி வைக்கலையே நீங்கள்.
அது அங்கதான் வச்சிருக்கிறேன் பாரு அஸ்காவை.
இந்த அத்தை சொல்கிறத ஒன்றும் கேட்கல, நம்மளே போய் கேட்டுட்டு வரலாம். என்னத்தா ஏதோ செஞ்சு வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்க, சாப்பிடலான்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை.
நான் என்னடி செஞ்சு வச்சிருக்கிறேன்? காலையில ஆக்கின சோறு குழம்புங்க தான் இருக்குது, வேற என்ன செஞ்சேன்? அதுதான் போட்டு திங்க வேண்டியது தானே.
இல்லத்தா என்னமோ குஸ்கா செஞ்சிருக்கிற அப்படின்னு சொன்னீங்க.
அடியே எனக்கே தலைவலியா இருக்குதுடி, நீ வேற எதையாவது உளறிட்டு இருக்காதடி. நான் எங்கடி சொன்னேன்?
என்னத்தா இப்போதானத்தா சொன்னீங்க குஸ்கா இருக்குது அப்படின்னு.
அடி பைத்தியக்காரி, என்னடி கேனத்தனமா பேசிட்டு இருக்கிற? நான் எப்படி குஸ்கா கிஸ்கானே? அஸ்கா தாண்டி இருக்குது.
என்னத்தா உங்கள் பையன்கிட்ட நான் கேட்டிருந்தேன் ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வாங்கான்னு. ஒரு வேளை அவர் தான் குஸ்கா வாங்கிட்டு வந்து வச்சிருக்காராக்கும் நினச்சேன். நீங்கள் பேர் தெரியாம தான் அஸ்கா அஸ்கான்னு சொல்லியிருக்கீங்களா?
அடே, என்ற வயனே ஆபீஸ் போயிருக்கிறான், அவனே பொழுதோட தான் வருவான். அவன் எதுக்கு இந்த நேரத்துல உன்னை திங்கறதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்க போறான்?
என்னத்தா இப்படி ஏமாத்திட்டீங்களே? நானே ஆசையாக போனேன் ஏதாவது குஸ்கா சாப்பிட்லான்னு.
அடே, உன்கிட்ட எல்லாம் கத்தி பேச முடியலடி என்னால. தலை வேற ரொம்ப வலிக்குதுடி. ஒரு காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வாடினா நீ என்ன வினாடம் பண்ணிட்டு இருக்கிற?
சரி விடுங்க, எனக்கு நான் ஒன்றும் கேட்கல உங்ககிட்ட. காப்பி தான் போடுறதுக்கு போனால் சர்க்கரை காணோம். சரி அதாச்சும் சொல்லுங்க எங்கேன்னு.
அடி, இந்நேரம் நான் அதை தானடி சொல்லிட்டு இருந்தேன், அஸ்கா அங்க வச்சிருக்கா அஸ்கா அங்க வச்சிருக்கானே.
எனது மறுபடியும் நீங்கள் அஸ்கா அஸ்காங்கிறீங்க? ஆ எனக்கு குஸ்கா தான் தெரியும்.
ஐயோ, இந்த நட்டத்தையை வச்சுட்டு என்னால மாறு அடிக்க முடியல. அடியே, சர்க்கரை தாண்டி அஸ்காங்கிறது. போடி, சம்பளத்துல ச- சர்க்கரை தீந்து போச்சு. எடுத்து போட்டு கொட்டிட்டு ஒரு காப்பி தண்ணி போட்டுட்டு வா. உங்ககிட்ட ஒரு காப்பி கேட்டு குடிக்கிறதுக்குள்ள என் உசுரே போயிட மாட்டிருக்குது.
ஓஹோ, சர்க்கரைக்கு தான் அஸ்கான்னு சொன்னீங்களா? அதை தான் நான் தப்பாக புரிஞ்சுட்டு குஸ்கா இருக்குது குஸ்கா இருக்குது நான் போய் கிச்சன் எல்லாம் தேடிட்டு இருக்கிறேன். அட போங்கத்தான், நீங்கள் நீங்களே எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக எதையாவது பேசுவீங்க. எனக்கே இப்போ ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டீங்க போங்க. நானே குஸ்கா சாப்பிட்ற மூடுக்கு வந்துட்டேன். இப்போ போய் நீங்கள் இப்படி அஸ்கான்னு சொல்கிறீங்களே.
இப்ப புரிஞ்சுச்சுல? போ, மலை மாடு மாதிரி இங்க வாயை பொளந்து நிக்காம இப்ப காப்பி போட்டு கொண்டு வா. உங்ககிட்ட கேட்டு வாங்கி குடிக்கிறதுக்குள்ள நான் எங்கேயாச்சும் பக்கத்து வீட்லயே போய் குடிச்சிட்டு வந்துடலாமாட்டிருக்குது.
ஆ ஒரே நிமிஷத்தில் எடுத்துகிட்டு வந்துடுறத்தா, இருங்க. ஆ இந்தாங்கத்தா காப்பி.
அப்பா கொண்டா கொண்டா. அம்மா, பேரன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்?
அத்தா அவன் உட்காந்து ஏதோ வரைஞ்சிட்டு இருந்தானா அப்படியே தூங்கிட்டாத்த.
தூங்கிட்டானா அவன்? சரி, காபி குடிச்சிட்டு நானும் போய் சித்த நேரம் படுக்கிறேன். படுத்து எந்திரிச்சாலும் தலைவலி குறையுதான்னு பார்க்கலாம்.
ஆ சரிங்க அத்தா, சரி கொஞ்ச நேரம் போய் படுங்க போங்க.
ஓ, என்னக்கா வெயில் இந்த போல பொழக்குது இப்பவே, ரொம்ப வேக்காடா இருக்குதுக்கா. ஆமா மலரு, நானே அதனாலதான் சரி இந்த பக்கம் எல்லாம் கொஞ்சம் நிழலா இருக்கிறதுனால சரி ரெண்டு தடுக்கு இங்கே வச்சு பின்னிக்கலான்ட்டு இப்படியே கொண்டு வந்து இங்கேயே போட்டு உட்காந்துட்டு இருக்கேன். ஆமாக்கா, அடுப்பு கிட்ட கூட நிக்கவே முடியலக்கா, ரொம்ப வேகுது. இனிமே கொஞ்சம் நேரத்துலயே எல்லாம் ஆக்கி வச்சிடணும்க்கா. ஆமா மலரு, இந்த பிள்ளைங்களுக்கு மேல நீயோட முடிஞ்சிருச்சாட்டு இருக்குது. பள்ளிக்கூடம் மேல நீ லீவ் விட்டாங்க. நீ ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு உங்களை வச்சு மேய்க்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவான். இனிமேல் எல்லாம் நேரத்துலயே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தோட்டத்துக்கு எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிடணும். உங்களையெல்லாம் வீட்டுல வச்சுட்டு இருக்கவே முடியாதாட்டு இருக்குது. ஆமாக்கா, அப்படியாக்கா பண்ணணும். நானும் அதான் நினைச்சிட்டு இருக்கிறேன். புள்ள கூட பரவாயில்ல, இந்த பையனை வச்சுட்டு தான் என்ன பண்றதுன்னு தெரியல. அவன் தான் அங்கேயும் போகணும் இங்கே போகணுன்ட்டு ஏதோ ஏதோ பசங்க கூட சேர்ந்து சுத்திட்டே இருக்கிறது. தோட்டத்துக்கு வாடானா கூட வரதே இல்லை. இந்த பையனாலதாக்கா எனக்கு ரொம்ப தொல்லையா இருக்குது. நீ என்ன பண்றது? இந்த பசங்கன்னா இங்க அப்படிதான் இருப்பாங்க. நம்ம தான் பார்த்து பொறுமையா சொல்லி பக்குவப்படுத்தி வைக்கணும். நீ என்ன பண்ண சொல்ற? இந்த வயசுல அப்படிதான் இருப்பாங்க மலரே. பத்தாவதுக்கு ஒரு வண்டி வேற உங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. ஆகும்னா அதை தூக்கிட்டு ஓடிடுறாங்க இந்த பையன். இவனை தேடி பிடிக்கிறது எனக்கு பெரிய வேலையா இருக்குது. இனி லீவ் விட்டா வண்டி எடுத்துட்டு எங்க எங்க சுத்துவானான்னு எனக்கு தெரியல ஒண்ணும். என்ன மலரே, பெரிய வண்டியா வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இல்லக்கா, இந்த ஸ்கூட்டி மாதிரி தாக்கா, ஏதோ பூ மாதிரி ஓட்டிக்கலாம், சரி இவனும் ஓட்டிக்கலாம்னு நினைச்சு தான் வாங்கி கொடுத்தாங்க. எங்க அந்த புள்ளை ஓட்டுறதே இவன் விட மாட்டான், அவனே தூக்கி தூக்கிட்டு போயிடுவான். அப்புறம் எங்க அந்த வண்டி தான் இவனுக்கெல்லாம் பெரிய வண்டி வாங்கி கொடுத்து இப்ப எங்க ஆக போகுது? அதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு பார்க்கலாம். இந்த வண்டியை வச்சுட்டு இவன் கையில பிடிக்க முடியல. என்ன மலரே, சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கா. அந்த பிள்ளைங்களுக்கு காலையில சாப்பிட்றது செஞ்சு கொடுத்துட்டு இவங்க கிளம்புனதுமே கையோடவே மத்தியானத்துக்கு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். சரி அவருக்கு தோட்டத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும், போலாமா இல்லையான்னு ஒன்றும் தெரியல. சரி சித்த நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். இல்லாட்டி பையன் பள்ளிக்கூடத்துல இருந்து மத்தியானம் வந்துருவாள்ல, வந்ததை அவனை வேணை கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். நீங்களும் சாப்பாடு செஞ்சுட்டீங்களாக்கா? ஆ நானும் செஞ்சுட்டேன் மலரே. காலையில இந்த மாயா கொண்டு போவாள், அவளுக்கு காலேஜ் இருக்குது இல்ல, அதனால நான் காலையிலேயே சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டேன். இதான் சின்ன புள்ள, இந்த அக்கா அவங்க இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. என்னக்கா ரெண்டு பேரும் இங்க வந்து உட்காந்துட்டீங்க? நாங்க போய் உங்க வீட்டுல பார்த்துட்டு இங்க வரோம். ஆ வானிலா வா சின்ன புள்ள, எங்க வீட்டுல ஒரே வெக்கையா இருந்ததா, சரி அப்படியே இங்க மரத்தடியே உட்காந்து ரெண்டு தடுக்கு பின்னலான்னு பின்னிட்டு இருக்கிறேன். குடுக்கா, நானும் ஒரு தடுக்கு பின்றேன். இல்ல இல்ல பரவாயில்ல நீலா, விடு நானே பின்னிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. ஏக்கா நிலாக்கிட்டே ரெண்டு தடுக்கு கொடுங்க, அவளும் பின்னிட்டு சும்மா தான் உட்காந்துட்டு இருக்கிறான். அதான் இங்க ரெண்டு மட்டம் தானே கிடக்குது மலரே, அது பின்ன முடிஞ்சிருச்சு, எல்லா தடுக்கும் பின்னியாச்சு இல்ல. அம்மா என்னம்மா இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க? ஆ வாடா சுரேஷ், என்னடா ஸ்கூல் முடிஞ்சிருச்சு அதுக்குள்ள வந்துட்டியா? பரிசு எல்லாம் எப்படி எழுதுன? ஆ அதெல்லாம் நல்லா தான் எழுதியிருக்கேன். என்னடா சுரேஷ், சோனி எல்லாம் இங்க? பூமாரி சோனி எல்லாம் தெரியுமா? சோனி வீட்டுக்கு போயிருக்கா பெரியமா, ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா பூமாரி அவ கூட தான் போயிருக்கா. சோனி பூமாரி வந்துருவாங்க பெரியமா, உங்க வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி, போய் துணி கிணி மாத்திட்டு சாப்பிட்டுட்டு வரட்டு போயிங்க.
என்னடா சுரேஷ், ஸ்கூல் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி என்ன லீவு தான், ஒரே ஜாலி தான் ஐயாவுக்கு.
அட போங்க சின்ன புள்ளக்கா, லீவ் விட்டா மட்டும் எங்க அம்மா என்னை என்ன வெளியெல்லாம் கூட்டிட்டு போய் ஊர் சுத்தி காமிக்க போறாங்க? இந்த தோட்டத்துல தான் கொண்டு போய் போட போறாங்க. அது எனக்கு நல்லா தெரிஞ்ச கதை தான்.
என்னடா சுரேஷ் இப்படி சொல்ற? நீ ஏதாச்சும் எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லி அடம் பிடிச்சின்னா எல்லாரும் போகிற மாதிரி இருந்தால் நாங்களும் வருவோம்ல. நாங்களும் எப்போ பார்த்தாலும் இதே ஊருக்குள்ளேயே சுற்றி சுற்றிட்டு வந்து போர் அடிக்குது இல்லை சுரேஷ். எப்படியாச்சும் நீ சொல்லி எங்களை இந்த ஊர்லேருந்து வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு வாடா.
அம்மா பசிக்குதுமா, என்னம்மா சமைச்சு வச்சிருக்கீங்க? மீன் வந்துச்சாடா? சரி அதான் கொஞ்சம் மீன் வாங்கி குழம்பு தான் வச்சிருக்கிறேன். சரி சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு போய் சாப்பிடு போ. ஐ மீனா, சூப்பர்மா சூப்பர்மா. என்ன மீன்மா செஞ்சிருக்கீங்க? வறுத்திருக்கீங்களா குழம்பு வச்சிருக்கீங்களா? குழம்பு தாண்டா வச்சிருக்கிறேன். இந்த சால மீன் வந்துச்சா, சரி அதுதான் வாங்கி குழம்பு வச்சேன். ஓ அப்படியா, சால மீன் குழம்பா? சரிம்மா, ரொம்ப சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி நான் போய் சாப்பிடுறேன். எனக்கு நாளையில இருந்து லீவுமா, லீவ் விட்டாச்சு. சும்மா என்னை அதை வேலை செய்ய இந்த வேலை செய்ய தொல்லை பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் மூணு மாசத்துக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்து ஜாலியா இருக்க போறேன், சரியா? ஆமா ஆமாடா, நீ லீவ் விட்டது ஜாலியா இருப்பியாமா ஜாலியா. நாளையில இருந்து தோட்டத்துக்கு போய் உங்க அப்பா கூட வேலை செய்யணும், சரியா? ஐயோ என்னம்மா சொல்றீங்க? தோட்டத்துக்கு போய் நான் வேலை செய்யறதா? ஐயோ எனக்கு வேர்வையெல்லாம் வருமேம்மா. ஆ சுரேஷ், வேர்வை வந்தா தொடச்சிட்டு தானே வேலை செய்யணும். அதுக்காக என்ன பண்ண முடியும்? எல்லாரும் வேர்வை செஞ்சு தான் வேலை செய்யறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன பெசல வேர்வை வராமையே இருக்கும்? அது என்னமோ நீங்க சொல்றது நிஜம்தான்க்கா, இருந்தாலும் சொல்றேன் எங்க அம்மாட்ட. அம்மா என்னம்மா என்னம்மா இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? இப்ப எதுக்குமா ஓலையில பின்னிட்டு இருக்கீங்க? யாராச்சும் கேட்டிருக்காங்களா? ஆமா சோனி, அதான் ரெண்டு தெருக்கு இருக்கிறவங்களுக்கு பொண்ணுக்கு விசேஷமாமா. சரி அதான் கொஞ்சம் எல்லாம் டெக்கரேஷன் பண்றதுக்கு குடிசை கட்டுறதுக்கு எல்லாம் வேணும்னாங்களா? சரி அதான் கொஞ்சம் தடுப்பு பண்ணலான்ட்டு பின்னிட்டு இருக்கிறோம் நானும் மலர் சித்தியும். சரி என்ன பரீட்சையெல்லாம் முடிஞ்சிருச்சா? நல்லா எழுதுனியா நீ? ஆ நல்லா எழுதியிருக்கிறேம்மா, சூப்பரா எழுதியிருக்கிறேம்மா. சரி சரி போய் சாப்பாடு போட்டு சாப்பிடுங்க போங்க. ஆ என்னம்மா செஞ்சிருக்கீங்க சாப்பாடு? ஆ, இப்போ கத்திரிக்காய் முருங்கைக்காய் தான் போட்டு சாம்பார் வச்சுட்டு ஆ, பீட்ரூட் பொரியல் பண்ணி வச்சிருக்கிறேன், எடுத்து வச்சு சாப்பிடு போ. அப்படியா? என்னம்மா சாப்பாடு செஞ்சீங்க? அது எல்லாத்தையும் இங்கேயே கேப்பியா? போ, சாம்பார் தான் வச்சுட்டு அந்த வாழைக்காய் நாள் கடந்தது, அதை தான் வறுவலாட்டு பண்ணி வச்சிருக்கிறேன், போ எடுத்து வச்சு சாப்பிடு போ. ஐயோ என்னம்மா சொல்றீங்க, சாம்பாரா? சோனி இல்லாட்டி போய் தான் இங்கேயே சாப்பிடு போ. இந்த சுரேஷ் இன்னும் சாப்பிடல, நீங்க ரெண்டு பேரும் போய் போட்டு சாப்பிடுங்க. அம்மா பூமாரி எங்க? அவ ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொன்னா. சரி சரி நீங்க போக வேண்டாம், இங்கே போய் போட்டு சாப்பிடு போங்க. பூமாரியும் நீயும் மூணு பேர் போட்டு சாப்பிடுங்க. சுரேஷ் சோனி கூட்டிட்டு போ, அவளுக்கு சாப்பாடு எடுத்து கொடுங்க, அவளும் சாப்பிடட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.